ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாழைப்பூ மசாலா கூட்டு புதுவிதமான சுவையில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். பூண்டு ஒரு 10 பல் அல்லது பெரிய பெரிய பல்லாக இருந்தால் ஒரு 10 பல், அப்படி சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 15 பல் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 போல், இதுவும் கொஞ்சம் பெரிய சைஸ் தான், இதை எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு 3/4 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன். இந்த சீரகம், சோம்பு, மிளகு இந்த மூணையும் நம்ம வறுத்துருவோம். வறுத்துட்டு இந்த பூண்டு, வெங்காயம், தக்காளியை தனியாக, பூண்டு வெங்காயத்தை மட்டும் லைட்டாக மிக்சியில் ஒரு ஓட்டு, அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இது இருந்துச்சுன்னா, கல் இருந்துச்சுன்னா லைட்டாக தட்டி கூட எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து ஒரு 1/4 மூடி தேங்காய், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். அப்புறம் வாழைப்பூ இந்த குக்கரில் ஒரு 3 விசில் விட்டுருக்கேன், வெந்துக்கிட்டு இருக்கு. வாழைப்பூ வேகட்டும். ஒரு வெறும் சட்டியில் சீரகம், இதோட நம்ம எல்லாத்தையும் சேர்த்தே போட்டுடலாம், கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. சோம்பு, மிளகு, இது கூட ஒரு 3 வரமிளகாய் சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்க்க போகிறேன். மிளகாய்த்தூள் நான் 1 டீஸ்பூன் சேர்ப்பேன். இது கூட 3 வரமிளகாய், நல்ல காரமான மிளகாய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக பொரியட்டும். இது குக்கர் இன்னும் 3 விசில் வரணும். கைவிடாமல் கொஞ்சம் கிண்டி இதை வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டு மிக்சர் ஜாரில் இதோட தேங்காயை போட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். முதல் இதை பவுட்ரு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காயை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்பு எல்லாமே ஆயிடுச்சு. நான் இதிலே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளையும் சேர்த்துட்டேன். இதை நல்லா அரைச்சிருவோம். ஓரளவுக்கு குறுகுறுன்னு அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம இதில் தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். அரைச்சி அப்புறம் அதிலே தக்காளியை சேர்த்துடலாம். தேங்காயை சேர்த்து தண்ணி ஊற்றாமல் ஓட்டியாச்சு. இப்போ நம்ம தக்காளி 2 பழம் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து இப்போயும் தண்ணி ஊற்றாமல் அரைப்போம். அரைச்சிட்டு அப்புறம் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைப்போம். நல்ல மணமாக இருக்குது. தண்ணி ஒரு 1/4 டம்ளர் மட்டும் சேர்த்தேன். அருமையாக ஒரு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சட்டியில் கொஞ்சம் அதிகமாக ஒரு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் கொஞ்சம் சூடேறினதும் நான் தட்டிட்டேன் வெங்காயத்தை. தட்டினா தான் ருசியாக இருக்கும், அரைக்கலை. ஒரு கிண்ணத்தில் வச்சு கல்லை வச்சு நல்லா இடிச்சிட்டேன். வெங்காயத்தை போட்டேன். வெங்காயத்தோடய சேர்த்து பூண்டையும் நான் தட்டி தான் வச்சுருக்கேன், அதையும் போட்டு இது நல்லா வதங்கணும். எல்லா பூண்டும் எல்லா வெங்காயமும் போட்டாச்சு. இது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும்.
நமக்கு கையோட வாழைப்பூ வெந்துருச்சு. ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை, நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஓரளவுக்கு லைட்டாக வதங்கிடுச்சு. இது பத்தாது, இன்னும் நல்லா வதங்கணும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும். நல்லா ஒரு கலராக மாறிடுச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாழைப்பூ இதில் அப்படியே சேர்த்துடலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லை, அதனால அப்படியே விழுந்துருச்சு. லைட்டாக ஒரு வதக்கு மட்டும் வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துற வேண்டியதுதான். வாழைப்பூ வேக வைக்கும் போதே நான் உப்பு போட்டிருக்கேன். அந்த தண்ணி அப்படியே தான் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். இப்போ மசாலாவையும் நம்ம சேர்த்துடலாம். மசாலாவை நான் ஃபுல்லாக இதில் சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சோன்னு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், நான் வேக வைக்க போடும் போது மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். இது நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நம்ம கிண்டணும். இது ஒரு 5 நிமிஷம் ஆகும். நான் இதை நல்லா கெட்டியான பிறகு பார்க்கலாம். நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. எண்ணெய் நமக்கு பிரிஞ்சு வரல, கொஞ்சம் தானே ஊற்றணும். இப்போ நமக்கு தேவைன்னா இது மேலே ஒரு கரண்டி எண்ணெய் நிறையா ஊற்றலாம், தேவையில்லைன்னா விட்டுறலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கறி சாப்ஸ் டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக வாழைப்பூ வாங்கினா செஞ்சு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வீட்டு சமையல் திண்டுக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.